வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு செப்பரேட்டாக கார்டு தர மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த கார்டை வச்சு நீங்கள் உங்களோட நிலத்தை பற்றின எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம்னே சொல்கிறோம். திட்டம்னு சொல்கிறத விட இது வந்து ஒரு முகாம் மாதிரி கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாமா? என்னோட சேனலுக்கு நீங்கள் புதுசா வந்திருக்கீங்கன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியில் கண்டிப்பாக நீங்கள் விவசாயம் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அந்த ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேளாண்மை உழவர் நலத்துறை வேளாண்மை துறைன்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிகளின் நில உடைமை நிலக்கட உடைமைகளை பதிவுகள் சரிபார்த்தல் முகாம் சொல்லியிருக்காங்க. அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, தங்கள் நில உடைமை பதிவுகளை சரிபார்க்க அஞ்சில் பொன்னான வாய்ப்பு உங்கள் கிராமம் தேடி வருகிறது. முகாமில் பங்கேற்று உங்கள் நிலப்பதிவுகளை சரிபார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் என்னென்ன பார்க்குறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம கொண்டு போகணும், என் நில உடைமை வந்து கரெக்டாக இருக்கா, நில உடைமைகளை வந்து சரி பார்க்குறதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆதார் கார்டு, சரிங்களா? யார் பேரில் இருக்கோ அவங்களோட ஆதார் கார்டு, அவரோட பட்டா, பட்டா ஜெராக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆதார் கோடு ஜாயின் பண்ண மொபைல் நம்பர். ஸோ எந்த நம்பர் வந்து ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கோ அந்த மொபைல் நம்பர் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா ஓடிபி வெரிஃபிகேஷன் நீங்கள் வந்து அவங்க செக் பண்ணலாம். ஸோ அதுக்காக ஸோ அதனால் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து உங்கள் எங்கே முகாம் கண்டக்ட் பண்ணுறாங்களோ ஸோ அதை பற்றி நீங்கள் உங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஓ ஆஃபீஸில் நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ அப்படி கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க. அப்போது வந்து நீங்கள் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஃப்ரீ தான், எந்த ஒரு காஸ்ட்டும் கிடையாது. உங்களுக்குன்னு தனியாக வந்து ஒரு லாகின் க்ரெடென்ஷியல் தருவாங்க. அதில் போயிட்டு நீங்கள் வெப்சைட்டில் உங்களோட டீட்டெயில் எல்லாத்தையும் உங்கள் நிலத்தை பற்றின விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.